யாரோட ஃபேஸும் ஸ்க்ரீனில் பார்த்து கை தட்டினேன். எனக்கு என் ஃபேஸை பார்த்து நான் சொல்கிற டைலாக்குக்கு நான் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் கை தட்டும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you. ஒரே ஒரு நன்றி, நான் ஒரே ஒரு நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதானே ஒரே ஒரு நன்றி சொல்லணும். தமிழ் மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே இந்த பாலாவின் சார்பாக பாதம் தொட்ட நன்றிகள். உங்களுடைய அன்பு ஆதரவு தான் இங்கே நான் இன்னைக்கு ஒரு கதை நாயகனாக நிற்கிறேன் அப்படின்னா உங்கள் அன்பு ஆதரவு தான். ஒவ்வொரு வாட்டியும் கமெண்ட்ல வந்து பாலா நீ நல்லா இருக்க, ஹீரோ மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நீங்கள் சொல்கிறீங்க. நான் இன்னைக்கும் இல்லை என்றைக்குமே நான் சொல்கிறத ஒரே வார்த்தை திருப்பி திருப்பி சொல்ல நினைக்காதீங்க. நான் இங்கே நிற்கிறேன்னா அது தமிழ் மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன். ரொம்ப நன்றி. கடைசி வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் தமிழ் மக்களுக்கு நான் நன்றி உள்ளவனா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐயோ அப்படிங்க, அப்படிலாம் இல்லை, நான் சொல்லலை. அந்த ஃபஸ்ட்டு டேரக்டர் தான் சொன்னாங்க. ஏன்னா இதை வச்சு நாங்கள் Promote பண்ணணும்னு அப்படி இல்லைண்ணே. இது வந்து உண்மையாக நடந்தது, ஒரு நார்மலாக கேட்கும்போது சொன்னது தான். ஆனால் உண்மையாக நடந்த விஷயம் தான். யாரும் ப்ரொமோஷனுக்காக எதுவும் பண்ணலண்ணே. ப்ரொமோஷனுக்காக இந்த வார்த்தையை சொல்லி நாங்கள் promotion தேடல. நடந்த விஷயத்தை ஷேர் பண்ணோம். அது ப்ரொமோஷனும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுண்ணே, எதுவுமே கிடையாது. அப்படி உங்களுக்கு தோணியிருந்தா சாரிண்ணே, நடந்தது தானே சொன்னோம்.